எல்லா புகழும் தமிழிலே இறைவனுக்கு என்பார்கள். அதுபோல் எங்களை சார்ந்த எல்லா புகழும் எங்கள் உயிரினும் மேலான எங்கள் தலைவர் தளபதிக்கு என்று வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள். அவர் ஒரு ரோல் மாடல். அவர் இந்து, கிறிஸ்து, முஸ்லீம், ஜைனம், பௌத்தம் என்று பிரித்து பார்ப்பதில்லை. மனித குலத்தில் ஒப்பாரும் மிக்காரும் இல்லாத ஒரு தலைவர் இந்திய துணைக்கண்டத்தில் இருக்கிறார் என்றால் அது தமிழகத்தின் முதல்வர் எங்கள் உயிரினும் மேலான அன்பு தலைவர் தளபதி ஒருவராகத்தான் இருக்க முடியும்.
நம்முடைய அருமை முஸ்லிம் சகோதரர்கள் ஓதி முடிக்கட்டும், அதன் பிறகு நாம் பேசலாம் என்று பொறுமையோடு காத்திருந்தீங்க. பாத்தீங்கன்னா, இதுதான் தமிழ்நாடு மக்கள், இதுதான் துறைமுக மக்கள், இதுதான் திராவிட மாடல் அரசு.
நீங்கள் என்னை கிறிஸ்தவன் என்று அழைத்தால் நான் கிறிஸ்தவன், நீங்கள் என்னை இந்து என்று அழைத்தால் நான் இந்து, நீங்கள் என்னை முஸ்லிம் என்று அழைத்தால் நான் முஸ்லிம். எனக்கென்று எந்தவித ஒரு ஜாதியோ மதமோ கிடையாது. பிறப்பால் அனைவரும் சமம் என்பதை நான் மீண்டும் சொல்லிக் கொண்டே இருப்பேன். எங்களுடைய தலைவர்கள் தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, எங்களுடைய முத்தமிழ் டாக்டர் கலைஞர், எங்களுடைய தலைவர் முதலமைச்சர் எங்களுக்கு இதைத்தான் சொல்லிக் கொடுத்திருக்கிறார். அதை எங்கே வேண்டுமானாலும் எப்போது வேண்டுமானாலும் எத்தனை தடவை வேண்டுமானாலும் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பேன். சேப்பாக்கம் திருவல்லிக்கேணி சட்டமன்ற உறுப்பினர் நான் பல நிகழ்ச்சிகளை கலந்து கொள்வேன். அங்க உரிமையோடு கூப்பிடும்போது அங்க நிறைய பேர் என்ன செல்லமா என்ன கூப்பிடுவாங்கன்னா சேப்பாக்கத்தின் செல்லப்பிள்ளை அப்படின்னு கூப்பிடுவாங்க. நான் சேப்பாக்கத்துக்கு செல்லப்பிள்ளைனாலும் இந்த துறைமுகத்திற்கு நான் வளர்ப்பு பிள்ளை. இதெல்லாம் தமிழ்நாட்டு மக்கள் நீங்கள் பார்த்துக் கொண்டிருங்க. உங்களுக்கு எந்த நேரத்துல எந்த முடிவு எடுக்கணுங்கிறது உங்களுக்கு நன்றாக தெரியும். அதற்கான ஒரு வாய்ப்பு வருகின்ற 2024 மே மாசம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அதுல ஒரு சரியான வாய்ப்பை நீங்க பயன்படுத்தி நல்ல தீர்ப்பை அளிப்பீங்க.